AstroTamil வியாச ஸ்ரீயின் வணக்கம். காதலுக்கும் கிரகங்களுக்கும் இடையிலான உறவு என்ற இந்த சிறப்பு தொடரில் இன்று நாம் பார்க்கப் போவது காதல் வாழ்க்கையில் தாமதம், சோதனை, பொறுப்பு மற்றும் கர்ம பந்தங்களை உருவாக்கும் கிரகம் சனி. சனி என்றாலே பயம், தாமதம், சோதனை என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் காதல் விஷயத்தில் சனி உண்மையில் என்ன செய்கிறார்? அது சாபமா அல்லது ஆசீர்வாதமா? ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் இன்று விரிவாக பார்ப்போம். ஜோதிடத்தில் சனி பகவான் ஒழுக்கம், பொறுமை, கட்டுப்பாடு, கால தாமதம் மற்றும் கர்மா இவற்றைக் குறிக்கும் கிரகமாக கருதப்படுகிறார். அதே நேரத்தில் சுக்கிரன் காதலின் இன்பம், ரொமான்ஸ், ஈர்ப்பு ஆகியவற்றைக் காட்டுகிறார். சுக்கிரன் இப்போது காதலை காட்டினால் சனி நீண்ட காலம் நிலைக்கும் காதலை காட்டுகிறார். அதனால்தான் காதலுக்கும் சனிக்கும் இடையிலான தொடர்பு மிகவும் ஆழமானதும் சவாலானதும் ஆகும். காதல் விஷயத்தில் சனி பொதுவாக காட்டுவது கடந்த ஜென்ம கர்ம பந்தங்கள், கடமை உணர்வுடன் கூடிய உறவுகள், தாமதமான காதல், தாமதமான திருமணம், உடல் இன்பத்தை விட மன உறுதி, நிலைத்தன்மை, விசுவாசம், பொறுப்பு. சனி காதலை விளையாட்டாக அல்ல, வாழ்க்கை பொறுப்பாக மாற்றுகிறார். ஒருவரின் ஜாதகத்தில் காதலில் சனி வலுவாக இருந்தால் காதல் உடனடியாக உருவாகாது, ரொமான்ஸ் குறைவாக இருக்கலாம், வெளிப்படையாக அன்பு காட்ட மாட்டார்கள். ஆனால் காதல் ஏற்பட்டால் அது ஆழமாகவும் நீண்ட காலம் நிலைக்கும். துரோகம் செய்யாத மனப்பான்மை, வாழ்க்கை துணை மீது கடமை உணர்வு, கஷ்டத்திலும் விட்டு விலகாத தன்மை, என்ன நடந்தாலும் இந்த உறவை காப்பாற்ற வேண்டும் என்ற மனநிலை, இதுவே சனி தரும் உண்மையான காதல். ஒருவரின் ஜாதகத்தில் சனி பாதிக்கப்பட்டிருந்தால் காதலில் தடை, அடிக்கடி பிரிவுகள், ஒருதலை காதல், காதலால் மனவேதனை, அன்பு கிடைக்காத உணர்வு, உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியாத தன்மை. பலருக்கு காதல் ஒரு சுமை போல, வாழ்க்கை ஒரு பொறுப்பு போல உணரப்படலாம். நான் உண்மையாக காதலிக்கிறேன், ஆனால் ஏன் எனக்கு அன்பு கிடைக்கவில்லை என்று நினைப்பவர்களின் ஜாதகத்தில் சனி நிலையை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். சனி சுக்கிரன் சேர்க்கை நல்லதா கெட்டதா என்று பார்த்தால், பொதுவாக சனி சுக்கிரன் சேர்க்கை நல்லது இல்லை என்று பலர் பயப்படுகிறார்கள். ஆமாம், வசதி குறைவாக இருக்கலாம், ரொமான்ஸ் குறைவாக இருக்கலாம், வாழ்க்கை எளிதாக இருக்காது. ஆனால் இந்த நிலையில் காதல் மெதுவாக வளர்ந்து திருமணமாகி வாழ்க்கை முழுவதும் நிலைக்கும் வாய்ப்பு அதிகம். இன்பம் குறைவாக இருந்தாலும் உறவு மிகவும் வலுவாக இருக்கும் என்று ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. சரி, சனி காதலில் எதிரியா நண்பனா என்று பார்த்தால் சனி காதலை தடுக்கவில்லை, சனி காதலை சோதிக்கிறார், தாங்கும் காதலையே வாழ்க்கையில் நிலைக்க வைக்கிறார். சனி தரும் காதல் உடனடி ரொமான்ஸ் அல்ல, வாழ்நாள் பந்தம். அதனால்தான் சனி கொடுக்கும் காதல் தாமதமானாலும் அது உண்மையானதும் நிலைத்ததும் ஆகும். காதலுக்கும் கிரகங்களுக்கும் இடையிலான உறவு என்ற இந்த தொடரில் அடுத்ததாக எந்த கிரகத்தை பற்றி பார்க்க வேண்டும் என்று கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.
இங்கு சொல்லப்பட்ட ஜோதிட குறிப்புகள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதாவது மற்ற கிரகங்களின் சேர்க்கை மற்றும் பார்வையால் மாற்றம் கட்டாயம் ஏற்படும். குழம்ப வேண்டாம். நன்றி, வணக்கம்.